கைஸ், லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேசிங் செஷன் அப்படின்றது வேற லெவலில் முடிஞ்சிருந்துச்சு.
முடிஞ்சிருந்துச்சு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த கார் அப்படின்றது சில இடத்துல பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிருந்துச்சு. அதே மாதிரி கார் ரேசிங் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஏகேக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடியுமே இல்லாமல் வெளியே வந்துட்டாரு அப்புறம் மாதிரி தகவல் கிடைச்ச நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே சில பேர் வந்து ட்ராக்கர்ஸ் எல்லாம் என்ன ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா, ஏகேவை நம்பி இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரசிகர்லாம் எதிர்பார்த்துக்கிறாங்க, அதனால ஒரு உடம்பு வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும், ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சில ட்ராக்கர் ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. பட் நம்ம ஏகேவை பொறுத்தளவுக்கு அவர் ரேசிங்கை வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏகேக்கு தான் தெரியும். அதனாலே பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஆக்சிடென்ட்டை பற்றியெல்லாம் கவலைப்படவே கிடையாது. ஸோ மற்ற ஆக்டர்ஸாக இருக்கட்டும், மற்ற ஒரு மூவி ட்ராக்கர்ஸாக இருக்கட்டும், ஹேட்டர்ஸாக இருக்கட்டும், இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட்டிருப்பாங்க. பட் ஏகே பார்த்தீங்கன்னா அந்த ரேசிங் முடிச்சதுக்கு அப்புறமாவே நம்ம ஏகே மறுபடியும் காட்டினாங்க. ஏகே பார்த்தீங்கன்னா பயங்கர கேஷுவலாக தான் வந்துட்டு இருந்தாரு.
பயங்கர.
அதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த ஒரு மொமெண்ட் அப்படின்றது வேற லெவலில் தான் இருக்கும். கார் ரேசிங்கை பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஓட்டுவார். கார் ரேசிங் அப்படின்றது அவரோட எந்த அளவுக்கு ஒரு பேஷனட்டான விஷயம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு ஹாலிவுட்லேருந்து கூட ஒரு சான்ஸ் வந்திருக்கு கார் ரேசிங் படம் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பிராட் பிட் நடிச்ச எஃப் ஒன் படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹிட் கொடுத்துச்சோ அதே ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் வந்து நம்ம ஏகேக்கு வந்துச்சு. ஸோ அந்த சான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து இப்போதைக்கு எடுக்க மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு ஒரு படமும் அதே மாதிரி கார் ரேசிங் இது ரெண்டுல தான் வந்து ஃபோக்கஸ் பண்ண போறாரு. அப்புறம் மொத்தம் ஏற்கனவே இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. ஸோ அடுத்த சான்சஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய எல்லாத்தையும் கிடைக்க போகுது நம்ம ஏகேக்கு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you miss.